ஆண்டவராகிய உங்க இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார் என்கிற நற்செய்தியை நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், பாரங்கள் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போகுங்க. ஏன்னு சொன்னா இந்த செய்தி அது உங்க இருதயத்தை காயப்படுத்தாது, கஷ்டப்படுத்தாது. காயப்பட்ட இருதயத்தை அதை ஆற்றும், உங்க கஷ்டங்களை அது மாற்றும், உங்க வாழ்க்கை அது மாற்றும், அது உங்க நித்திய வாழ்க்கைக்குள் கொண்டு போகும். ஆண்டவர் இயேசு உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். அவர் எல்லாரையும் ரொம்ப நேசிக்கிறார். அவர் யாருன்னு சொன்னா 2000 வருஷத்துக்கு முன்பதாக தேவன் தாமே தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். மனுஷங்க பாவம் செஞ்சு நரகத்துக்கு போகிறன்றதுக்காக மனுஷனை மீட்கும்படியாக தன்னையே தாழ்த்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ பூமியில அவர் பிறந்தாருங்க. அவர் பிறந்தார் என்பதுக்கு சரித்திர உண்மைகள் இன்றைக்கும் இருக்கு. அந்த இயேசு பிறந்து மனித குலத்தை மீட்பதற்காக அவர் இந்த பூமியில பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, அவர் பரிசுத்த ஜீவியத்துல அவர் வாழ்ந்து, ஆண்டவர் இயேசு நமக்காக சிலுவையை சுமந்து அவர் மரித்தார். சிலுவை என்பது நீங்க சாதாரண நினைக்காதீங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்வு பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னா, இந்த பூமியில மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கணும்னு சொன்னா, அதுக்கு குற்றமில்லாத ஒரு ரத்தம் அந்த பூமியில சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் இயேசு இந்த பூமிக்கு வந்தாரு. அவர் நம்மளை போல பிறக்கல, அவர் ஒரு கன்னியின் வயிற்றில பிறந்தார். அவர் வளர்ந்தார், பாவமில்லாத வாழ்ந்தார், அவர் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தார். உங்களுக்காக எனக்காக சிலுவையை சுமந்து மரித்தார். மரித்தவர் மரித்தபடியே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஏன்னு என்று சொன்னா மரிப்பதுக்கு அவர் மனுஷன் அல்ல, அவர் தேவ குமாரன், அவர் தேவன். உங்களை என்னையும் சிருஷ்டித்தவர், வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவர், அகிலத்தையும் சிருஷ்டித்தவர், உங்களை என்னையும் நேசிக்கிற, உங்களை என்னையும் படைச்சவர். ஆகியனால அந்த இயேசு கிறிஸ்து மரித்தவர் மரித்தபடியா இல்லாதபடிக்கு உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு ஜீவிக்கிறார். அந்த இயேசு அது சீக்கிரமாக வரப்போகிறார். கேட்டுக்கொண்டு இருக்க அன்பான சகோதரனே சகோதரியே, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கலாம். நீங்க எதோ நம்பி நீங்க மோசம் போயிருக்கலாம். ஆனா சொந்தங்கள் நம்பி கூட நாட்கள மோசம் போயிருக்கலாம். நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அந்த இயேசுவானவரை நம்புகிறவர்களை ஒரு நாள் அவர் கைவிடுவதில்லை. அவர் சொல்லுகிறார், இதோ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்ன இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவரை நம்பினா போதுங்க. அவர் இருக்கிற அந்த நீங்க இருக்கிற இடத்துல அவர் நம்பி ஒரே ஒரு பெருமூச்சு விட்டு பாருங்க, உங்க சத்தத்தை அவர் கவனிச்சு கேட்பார். ஏன்னு சொன்னா தாயின் கருவிலே உங்களுக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறார். உங்க தாயின் கருவில உருவாக்கினவர் அவர் தான். உங்க அவர் சொல்றாரு, என் உள்ளங்கையில உன்னை வரைந்து இருக்கிறேன்னு சொல்றாரு. ஒரு தாய் தேற்றுவது போல உன்னை தேற்றுவேன் ஆற்றுவேன்னு சொல்றாரு. ஒரு தகப்பனை போல உன்னை சுமப்பேன் என்று சொல்றாரு. ஆகினால ஒரு தாயை போல தகப்பனை போல நம்ம சுமக்கிறவர் அவர் ஒருவரே. ஆகினால அந்த இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அந்த இயேசுவை குறித்து தான் இன்றைக்கு உங்ககிட்ட நான் சொல்ல வந்திருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நான் ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்ல போறேன்.
இங்க நிறைய சின்ன பசங்க இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் கதைனா ரொம்ப பிடிக்கும். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு கிராமத்துல ஒரு மனுஷன் இருந்தானா. அந்த மனுஷன் என்ன செஞ்சானா, ஒரு பெரிய ஒரு மலைப்பாம்பை அவன் எப்பவுமே தன்னோடு கூட வச்சிருந்தானா. மலைப்பாம்பை வளர்த்தானா, அது மேல ரொம்ப அன்பா இருந்தானா, பிரியமா இருந்தானா. அந்த மலைப்பாம்பை எங்க போனாலும் தன் தோல்ல சுமந்துகிட்டு போவானா. அவன் தெரு வீதிகளில போயிட்டு எங்க ஜனக்கூட்டங்கள் அதிகமா நிறைஞ்சிருக்கிறாங்களோ அங்க போய் அந்த பாம்பை கீழே விட்டுருவானா. அந்த பாம்பு என்ன செய்யுமா, அப்படியே மெதுவா அவன் மேல ஏறி அவன் மேல அப்படியே மெதுவா சுத்தி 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 வருமா. சுத்தி சுத்தி வந்து அவனை இருக்குமா. அப்ப அந்த நேரத்துல அவன் சொல்வானா, ஐயோ என்னை காப்பாத்துங்க அந்த பாம்பு இடத்துல இருந்து, என்னை காப்பாத்துங்க அந்த பாம்பு இடத்துல இருந்து கத்துவானா. அப்ப ஜனக்கூட்டம் நிறைஞ்சிருக்கிற அவங்க எல்லாம் பார்த்து பயந்து தரிச்சு ஜனங்க ஓடுவாங்களா, ஐயோ அந்த பாம்பு இவனை கொல்ல பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்வானா, அந்த பாம்பை அவன் தட்டுவானா, சீண்டுவானா. ஏன்னா அது ஒரு சிக்னல் அவனுக்கு. அதை சீண்டும் போது அந்த பாம்பு என்ன செய்யுமா, அவனை விட்டுட்டு கீழே இறங்கிடுமா. இறங்கிட்ட பிறகு என்ன செய்வானா, அங்க இருக்கிற மக்கள் இடத்துல போய் காசு கேட்பானா. எல்லாரும் என்ன செய்வானா, அதுக்கப்புறமா சே இவனை கொல்லணும்னு நினைச்சோம், ஆனா இது வந்து சும்மா அவன் நம்ம பண்ணி காட்டி இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவனுக்கு காசு கொடுப்பானா. இப்படி அந்த பாம்பை வச்சு தெரு வீதிகளை ஜனக்கூட்டத்துல போயிட்டு அவன் காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சானா. நாளுக்கு நாள் இப்படியே செய்து கொண்டே இருந்தானா பாருங்க. ஒரு நாள் அதே போல அந்த பாம்பை கீழே விட்டான். அந்த பாம்பு அவனை சுத்திச்சு, அவனை சுத்தி சுத்தி வந்துச்சு. அவனும் கம்முன்னு இருந்தான். அவன் சுத்தி அவனை இருக்க ஆரம்பிச்சது. அவன் பார்த்துட்டு காத்து கத்தினானா, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஒரு சில ஜனமெல்லாம் சொன்னாங்களா, ஐயோ இவன் பாவம் அந்த பாம்பு அவனை கொல்ல பாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சில ஜனங்க சொன்னாங்களா, இல்ல இல்ல இவனை கொல்லாது, இது அவன் வளர்க்குற பாம்பு தான், அது ரொம்ப நல்ல பாம்பு, அந்த பாம்பு அவனை கொல்லாது, ஏன்னு சொன்னா அது வந்து வளர்க்குறான் அது, ஆகினால அது நாங்க நிறைய முறை பார்த்திருக்கிறோம், அது அப்படிதான் செய்யும், அதுக்கப்புறம் காசு கேட்பான், நாங்க காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் சொன்னாங்களாம். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் என்ன செஞ்சானா, தட்டினான் அந்த பாம்பை. சரி போதும் விடு, போதும் விடு அப்படின்னானா. ஆனா அந்த பாம்பு அவனை விடவே இல்லையா, திரும்பவும் இருக்குச்சா. திரும்பவும் சிக்னல் கொடுத்தானா, என்னை விடுன்னு சொல்லிட்டு. திரும்பவும் அது இருக்குச்சா. அப்ப இவன் நினைச்சானா, இல்ல இதை நான் கொல்ல பாக்குதுன்னு நினைச்சு உண்மையாகவே கத்துனானா, ஐயோ என்னை காப்பாத்துங்க, இந்த பாம்பு என்னை கொல்ல பாக்குது, ஐயோ என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி. ஆனா அங்க இருக்கிற ஜனமெல்லாம் சிரிச்சாங்களாம், இவன் இப்படிதான் சொல்லுவான், ஆனா அந்த பாம்பு அவனை ஒண்ணும் செய்யாது, ஏன்னா அதை அவன் வளர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அவன் திரும்ப திரும்ப தட்டி தட்டி பார்த்தானா, அவன் பேச்சு அந்த பாம்பு கேட்கவே இல்லையா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் கண்ணுல ரத்தம் வந்துச்சு, அவன் காதுகள்ல ரத்தம் வந்துச்சு, அவன் மூக்குல ரத்தம் வந்துச்சு, அவன் வாய் வழியா ரத்தம் வந்துச்சு. இதை பார்த்த ஜனங்க தான் அப்பதான் நினைச்சாங்களா, ஐயோ உண்மையாகவே செத்து கொண்டு இருக்கிறான், உண்மையாகவே அவன் சாகுறான், உண்மையிலேயே அந்த பாம்பு அவனை கொல்லுதுன்னு சொல்லிட்டு ஜனமெல்லாம் பயந்து போயிருந்தாங்களாம். நடந்தது என்ன தெரியுமா? அந்த பாம்பு அவன் எவ்வளவு தட்டியோ அதை அவனை விடவே இல்லை. ஒரு நாள் அவனை இறுக்கி அவனை கொன்று போட்டது. அவன் அப்படியே செத்த நிலைமையில அந்த இடத்தை விழுந்து போனான். ஆகையினால இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான சகோதரிய சகோதரனே, நான் இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, பாவமும் ஒரு மனுஷனுக்கு அப்படிதான். இன்னைக்கு பாவங்கள் உலகத்துல பெருகி போயிருக்கிறது.
பாவம் இன்னைக்கு ஒரு மனுஷனை பிடிச்சு அப்படியே வச்சிருக்கிறது. பாவம் ஆரம்பத்துல நம்ம இன்பத்தை கொடுக்கும், அது சந்தோஷத்தை கொடுக்கும், அது சமாதானத்தை கொடுக்கும். அந்த பாவம் நமக்கு ரொம்ப இன்பமா தான் இருக்கும். ஆனா காலப்போக்கில் அந்த பாவம் என்ன செய்யும் தெரியுமா? அது கொன்னுடும். அந்த பாம்பை போல, அந்த மலைப்பாம்பை போல, அந்த மலைப்பாம்பு எப்படி அவனோட செல்ல பிரியாணையா இருந்து அது ஒரு நாள் அது கொன்று போட்டதோ, அதே போலதான் பாவமும் ஒரு மனுஷனை கொன்று போடும். வசனம் இப்படியா சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். எல்லாவற்றுக்கும் ஒரு சம்பளம் உண்டுங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு விலைக்கிரை உண்டு. நன்மை செய்வோமானால் நமக்கு நன்மையா உண்டாகும், தீமை செய்வோமானால் தீமை உண்டாகும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த நாட்களில் பாவம் என்பது சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கு, சின்ன குழந்தைக்கும் இருக்கு. அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கதான் ஆண்டவர் இயேசு உங்களுக்காக எனக்காக சிலுவை சுமந்து மரித்தாங்க. ஆகினால பாவத்தின் சம்பளம் மரணமா இருக்கிறது. பாவத்துக்கும் ஒரு சம்பளம் உண்டுங்க. அந்த பாவம் ஆரம்பத்துல நமக்கு ஒண்ணுமே செய்யாது, அது நல்லா இருக்கும், அது சந்தோஷத்தை கொடுக்கும், அது சமாதானத்தை கொடுக்கும், இன்பமா இருக்கும், நல்லாதான் இருக்கும். ஆனா அது முடிவோ அது நித்திய நித்திய நரகமா இருக்கும். அந்த நரகத்துக்கு போகக்கூடாதபடிக்குதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து உங்களுக்காக எனக்காக சிலுவை சுமந்து மரித்தார். ஆகினால் அது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, வாலிப பிள்ளையே, வாலிப மகனே, மகளே, இந்த நாட்கள்ல உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பாவம் கட்டப்பட்டிருக்கலாம். இந்த நாட்கள்ல இயேசு உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இயேசு விடுவிக்க உங்களுக்கு வல்லவராய் இருக்கிறாரு. ஏதோ ஒரு பாவம் உங்களை பிடிச்சிருக்கலாம். அந்த பாவம் உங்களுக்கு நீங்க ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு ஜாலிக்காக ஆரம்பிச்சிருக்கலாம், நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா அந்த பாவம் ஒரு நாள் அது உங்களை நித்திய நரகத்துக்கு கொண்டு போகும். அந்த பாவத்தில் மீட்டெடுக்கதான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகையினால் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, சிறு பிள்ளைங்க, உங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஆண்டவர் இயேசு உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். உங்க பாவத்துல இருந்தோ, சாபத்துல இருந்தோ, ரோகத்துல இருந்தோ, வியாதியில இருந்தோ, வறுமையில இருந்தோ, உங்க கட்டுகள்ல இருந்து விடுவிக்க ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உங்க கிராமத்துக்கு வந்திருக்கிறார். ஆகையினால கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசுவை நீங்க நம்புவீர்களானால், அவர் மேல் நீங்க நம்பிக்கை வைப்பீர்களானால், அவருக்காக நீங்க செய்யணும் ஒண்ணுமே இல்லைங்க. அவருக்காக பெருசா இதை செய்யணும் அதை செய்யலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க உட்கார்ந்த இடத்துலயே, நீங்க இருக்கிற இடத்துலயே, நீங்க கண்களை மூடி, நீங்க கண்ணை மூடணும் கூட அவசியம் இல்லை. உங்க இருதயத்தில் உள்ள பாரம், கஷ்டம் இருக்கும் பாத்தீங்களா, அதை நினைச்சு ஒரு பெருமூச்சு விடுங்களேன். அந்த பெருமூச்சு சத்தத்தை கூட கேட்க அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த பெருமூச்சு சத்தத்தை கேட்டு கூட விடுவிக்க உங்களுக்கு வல்லவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில பிரச்சனையா, போராட்டமா, வியாதியா, அந்த வியாதியிலிருந்து விடுவிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். சூனியமா, மந்திரமா, கட்டா, இது எல்லாவற்றையும் உடைச்சி உங்க நல்ல வாழ்க்கை வாழ வைக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையில நமக்கு நம்ம கஷ்டத்திலே வாழணும், வியாதியிலே வாழ்ந்து மரிச்சு போகணும் என்று ஆண்டவருக்கு சித்தம் இல்லை. நம்ம வியாதியிலிருந்து விடுவிக்கவோ, நம்ம கஷ்டத்திலிருந்து விடுவிக்கவோ, நம்ம ஒரு கண்ணிலிருந்து விடுவிக்கவும் தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஏன் தெரியுமா? அவர் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார், அவர் நம்ம தாயாய் இருக்கிறார், அவர் நம்மளை உருவாக்கினவராய் இருக்கிறார். அவருடைய சாயலாகவே மனுஷனை சிருஷ்டித்த தேவன் இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறார். ஆகினால அவர் இன்றைக்கு இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறார். அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இயேசு உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். இந்த நற்செய்தியை கேட்ட நீங்க ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்கணும்னா நீங்க இங்க வாங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார். ஆண்டவர் இயேசு உங்களை அதிகமா நேசிக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, இந்த நற்செய்தி கேட்டு இருக்கிற ஒரு ஆண்டவரே, ஒவ்வொரு அன்பான அப்பா தகப்பனாரையும் தாயாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, சகோதர சகோதரியை ஒப்பு கொடுக்கிறோம், சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், வாலிபர்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நற்செய்தியை கேட்ட ஒவ்வொருக்குள்ளாக என் தேவனே நீங்க பேசுவீராக. இந்த குடும்பத்தை ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. இந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளையும் ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொருடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரும் செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலையை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு ஞானத்தை கர்த்தர் கொடுங்க ஏசப்பா. வறுமையில ஆண்டவரே கஷ்டத்துல வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கையில வறுமைகள் தரித்திரங்கள் இயேசுவின் நாமத்தில விலகி போகட்டும் ஏசப்பா. வியாதியோடு இருப்பார்களானால் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே அந்த வியாதிகள் குணமாகட்டும் ஆண்டவரே. கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, கணவன் மனைவிக்குள்ள நல்ல அன்பின் ஐக்கியத்தை உண்டாக்கி தாங்க, ஒரு மனதை உண்டாக்கி தாங்க, அன்பை உண்டாக்கி தாங்க ஏசப்பா. சஞ்சலமோ கசப்போ வெறுப்போ சண்டையோ எல்லாம் இயேசுவின் நாமத்துல ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு விலகி போகிற கட்டளை கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவையெல்லாம் சந்திங்கப்பா. எத்தனையோ பேர் கடன் பிரச்சனையில இருக்கிறாங்க ஏசப்பா. அந்த கடன் எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, அவங்க தேவையெல்லாம் கர்த்தர் சந்திங்க. அவங்க போகையில வருகையில பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அந்த கிராமத்தை நீங்க ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா தேவைகளை கர்த்தரை நீங்க சந்தித்து ஆசீர்வதித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உணவுக்கோ தண்ணீருக்கோ பஞ்சம் இல்லாதபடிக்கு அவர்கள் தேவையெல்லாம் நீங்க சந்தித்து அற்புதமா நீங்க ஆசீர்வதித்து நடத்தும்படியாக உங்க கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.